இல்லத்திலே குழுமி இருக்கின்ற, இன்னும் வர இருக்கின்ற நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அருளும் கருணையும் என்றென்றும் நின்று நலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஈமான் கொண்ட அருமையான மூமின்களே, அல்லாஹ்வினுடைய மகத்தான அருள் என்னவென்று சொன்னால், அல்லாஹு தாலா ஒரு ஆண்டுக்கு இடையிலே அவ்வப்போது மூமின்களை அவர்களின் கவலைகளை போக்கும் விதமாக, அல்லாஹ் அவர்களின் அந்தஸ்துகளை உயர்த்தும் விதமாக, எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய நெருக்கத்தை அதிகப்படுத்தி தரும் விதமாக சில புண்ணிய நாட்களை அல்லாஹு தாலா வருடங்களின் எடைகளிலே அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். அந்த வகையிலே அல்லாஹுவினால் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம் ஷஹருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹுவினுடைய மாதம் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட இந்த முஹர்ரமுடைய மாதம் இருக்கிறதே, மனிதர்களை அவர்களை வாட்டி வதைக்கின்ற கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், இறை நெருக்கம், சுபிட்சமான செழிப்பான ஒரு வாழ்வை நமக்கு அமைத்து தருவதற்கான அடித்தளமாக அல்லாஹ் இந்த முஹர்ரமை வைத்திருக்கின்றான். கண்ணியமானவர்களே, இதை ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹ்ருல்லாஹ் என்று சொன்னார்கள்? அல்லாஹ்வினுடைய மாதம் என்று ஏன் இதற்கு பெயர் வைத்தார்கள்? எல்லா மாதங்களும் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்டது தானே. ஏனைய பதினோரு மாதங்களுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு எந்த வகையிலே இந்த முஹர்ரமுக்கு வந்தது என்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்கிறது. இந்த கேள்விக்கு அறிவுக்கடல் அல்லாமா சுயூத்தி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு விளக்கத்தை சொல்லுவார்கள். அது என்ன தெரியுமா? ஏனைய பதினோரு மாதங்களின் பெயர்களும் இஸ்லாத்திற்கு முன்பாக, பெருமானாரினுடைய வருகைக்கு முன்பாக குறைஷி காபிர்களால் அன்றைய ஐயாமுல் ஜாஹிலியத்திலே என்ன பெயர் ஏனைய மாதங்களுக்கு சூட்டப்பட்டிருந்ததோ அதே பெயர்தான் இஸ்லாத்தின் வந்த பிறகும் தொடர்ந்தன. நல்லா கவனிக்கணும். ஆனால் இந்த முஹர்ரம் இருக்கிறதே, இதற்கு ஐயாமுல் ஜாஹிலியத்திலே வேறு பெயர் இருந்தது. அந்த பெயரை அல்லாஹ் மாற்றுகின்றான். அல்லாஹ் மாற்றி முஹர்ரம் என்ற பெயரை அல்லாஹ் சூட்டுகின்றான். அது என்ன பெயர்? அல்லாமல் ஐயாமுல் ஜாஹிலியத்திலே அறியாமை காலத்திலே என்ன பெயர் இருந்தது என்றால் அஸ்ஸஃபருல் அவ்வல் என்று சொல்லுவார்கள். முதல் சஃபர். அடுத்த மாதம் அஸ்ஸஃபரு சானி, இரண்டாவது சஃபர் என்று சொல்லுவார்கள். இதைத்தான் அல்லாஹ் அஸ்ஸஃபருல் அவ்வல் என்பதை மாற்றி முஹர்ரம் என்ற பெயரை அல்லாஹ் வைக்கின்றான். அதனால்தான் அல்லாமா சுயூத்தி ரஹிமஹுல்லா சொல்லுவார்கள், ஏனைய மாதங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? முஹர்ரம்னு பெயர் வச்சது அல்லாஹ். நபியின் நாவின் ஊடாக முஹர்ரம் என்ற பெயரை சூட்டியவன் அல்லாஹ். முஹர்ரம் என்றால் என்ன அர்த்தம்? புனிதமானது, மேன்மையானது, உயர்வானது என்ற அர்த்தம். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா பெயருக்கேற்றால் போல் அத்தனை விதமான உயர்வுகளையும் மகத்துவங்களையும் இந்த முஹர்ரமுடைய மாதத்திலே அல்லாஹ் வைத்திருக்கின்றான். கண்ணியமானவர்களே, நாம் எல்லாம் அறிந்த செய்திதான். இன்னும் சில நாட்களிலே ஆஷுராவுடைய நோன்பு நமக்கு வர இருக்கிறது. இஸ்லாமிய வருடத்தின் துவக்க மாதமாகவும் அல்லாஹு தாலா இந்த முஹர்ரமை வைத்திருக்கின்றான். இந்த முஹர்ரமுடைய மாதத்திலே சிலர் பிறை ஒன்னிலிருந்து பத்து வரை நோன்பு வைப்பார்கள். பல தாய்மார்கள் எல்லாம் அவ்வாறு நோன்பு வைத்திருப்பதை நாம் கேள்விப்படுகிறோம். உண்மையிலேயே அவ்வா அவ்வளவு அருள் வளம் மிக்க ஒரு மாதம். இமாமுனா கசாலி ரஹிமஹுல்லா அவர்கள் தங்களுடைய யஹ்யா உலூமுத்தீன் என்ற அந்த கிரந்தத்திலே ஒரு அற்புதமான ஒரு தகவலை நமக்கு தருவார்கள். என்ன தெரியுங்களா? ஏன் இந்த முஹர்ரமுடைய மாதத்தை நோன்பு வைக்க வேண்டும் என்றால், வருடத்தினுடைய துவக்க மாதத்திலே நாம் நோன்பு வைக்கின்ற போது அதனுடைய பரக்கத், அதனுடைய அருள் வளத்தினுடைய நீட்சி ஏனைய பதினோரு மாதங்களிலும் இருக்குமா. அதனால்தான் இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் நோன்பு வைப்பதற்கான அதிகம் முக்கியத்துவத்தை கொடுக்கப்படுகிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதனுடைய பரக்கத், நோன்பு என்பது மிக உன்னதமான ஒரு வணக்கம், அல்லாவிற்கு ஆக பிடித்தமான ஒரு வணக்கம் நோன்பு. அதை இந்த மாதத்தை வைத்து நாம் தொடங்குகின்ற போது அதனுடைய அருள் வளங்களை அல்லாஹ் ஏனைய மாதங்களுக்கும் தாராளமாக அல்லாஹ் ஆக்கி தருகிறான் என்று இமாமுனா ரசாலி ரஹிமஹுல்லா அவர்கள் நமக்கு சொல்லுவார்கள். கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஈமான் கொண்ட அருமையான மூமின்களே, கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆஷுராவுடைய நோன்பை நாம் அதிகம் கேள்விப்பட்டது மதீனாவிற்கு வந்து நோன்பு நோற்றார்கள், யூதர்களை வை வைத்ததை பார்த்து அறிந்து அதற்கான பின்னணிகளை ஆய்ந்து நோன்பு நோற்றார்கள் என்பதாக நாம் பலவும் பலவாறு இவ்வாறு தான் அறிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் வரலாற்றை ஊன்றி ஆய்வு செய்து பார்த்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலேயே இந்த நோன்பை வைத்திருக்கிறார்கள், ஆஷுராவுடைய நோன்பு. அது ஆச்சரியமான ஒரு தகவலாகவும் எனக்கு தெரிகிறது. எப்படி மக்காவிலே வைத்தார்கள்? இந்த முஹர்ரம், இந்த ஆஷுரா என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் வழியாக, சுன்னத்தை இப்ராஹிம் என்று சொல்லுவார்கள், அவர்கள் வழியாக காட்டி தரப்பட்ட ஒரு உன்னத ஒரு செயல் வடிவம் தான் இந்த ஆஷுராவுடைய நோன்பு. அறியாமை காலத்திலே குறைஷி காபிர்களும் இந்த நோன்பை வைத்திருக்கிறார்கள். இன்னொரு செய்தி தெரியுமா? காபத்துல்லாவிற்கு கிஸ்வா என்னும் அந்த ஆடை, அந்த திரை ஐயாமுல் ஜாஹிலியத்திலிருந்து அணிவிக்கப்படுகிறது. குரேஷிய காபிர்கள் அந்த காபாவின் திரையை காபாவிற்கு அணிவிப்பதற்கான நாளை அவர்கள் தேர்வு செய்திருப்பது ஆஷுராவுடைய இந்த பத்தாம் முஹர்ரத்தினுடைய பத்தாம் நாள் தான். இது எப்படி அவர்களுக்கு தெரியும் என்றால், குறைஷிகள் அழுத்தமாக அவர்கள் சொல்லி வந்த செய்தி என்ன தெரியுங்களா? நாங்கள் தான் மில்லத்தை இப்ராஹிமில் நாங்கள் இருக்கிறோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காட்டி தந்த சத்திய வழியிலே இருக்கிறோம். அவர்களிடத்திலே இணை வைப்பு, இறை நிராய், அதாவது அல்லாவிற்கு இணை வைப்பு என்பது பரவலாக காணப்பட்டாலும் அந்த குரேஷிய காபிர்கள் ஒரு விஷயத்தை உறுதியாக நம்பினார்கள். அது அந்த நம்பிக்கை தவறாக இருந்தாலும் அவர்களுடைய எண்ணம் எப்படி இருந்தது என்றால், நாங்கள் மில்லத்தை இப்ராஹிமில் நிலைத்து நிற்கிறோம். அதனால்தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல விஷயங்களில் ஒத்து போவார்கள். பொதுவான பெருமானாருடைய உயர் பண்புகளில் ஒன்று, உண்மையான மில்லத்தை இப்ராஹிமாக அது இருக்கும் பட்சத்தில் பெருமானார் அதிலே குறைஷிகளுக்கு ஒத்துப்போய் அவர்களும் அதை கையில் எடுப்பார்கள். அந்த விதத்திலே தான் ஹஜ்ஜியுடைய கிரியைகள் இணை வைப்பு இல்லாத விதத்திலே ஹஜ்ஜியுடைய கிரியைகளில் பெருமானார் ஈடுபட்டதும், அதுபோல இந்த ஆஷுராவுடைய நோன்பை நோற்றதெல்லாம் அந்த வகையிலே வருகின்றன. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்துல் முகர்ரமாவிலே இருக்கின்ற வரை அவர்கள் நோன்பு வைத்தார்கள். ஆனால் சஹாபாக்களை நோன்பு வைக்கும்படி கட்டளையிடவில்லை. எப்பொழுது ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வருகிறார்களோ அங்கும் இதே நாட்களில் யூதர்கள் நோன்பு வைக்கிறதை பார்க்கிறார்கள். அப்பொழுது பெருமானார் விசாரிக்கிறார்கள், ஏன் நீங்கள் நோன்பு வைக்கிறீர்கள்? அவர்கள் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள். அப்பொழுதுதான் சொல்கிறார்கள், இதுதான் எங்களுக்கு ஃபிரோனுடைய சர்வதிகார ஆட்சியிலிருந்தும் விமோச்சனம் கிடைத்த நாள், எங்களை அல்லாஹ் ரட்சித்த நாள், எங்களுக்கு அல்லாஹ் ஃபிரோனை கடலிலே மூழ்கடித்த நாள் அப்படின்னு சொல்லும் போது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை அதிசயமாக இருக்கிறது. நஹ்னு அஹக்கு பி மூசா மின்கும். அப்படியா, உங்களை விட மூசாக்கு நாங்கள் தான் அதிகம் உரிமைப்பட்டவர்கள், உங்களை விட மூசாவிற்கு நாங்கள் அதிகம் நெருக்கமானவர்கள், இந்த நோன்பை வைப்பதற்கு எங்களுக்கு தான் அதிகம் தகுதி இருக்கிறது என்ற கருத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமிகுந்தவர்களே, அது மாத்திரமல்ல, அன்றைய காலை பொழுதிலே மதீனமா நகரத்தில் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் இருக்கிறார்களோ அனைவருக்கும் பெருமானார் அழைப்பு கொடுத்தார்கள். யாரேனும் உணவு உண்ணாமல் இருப்பீர்களேயானால் அதை நோன்பாக ஆக்கிக் கொள்ளுங்கள். உங்களில் யாரேனும் உணவை உண்டுவிட்டால் ஏனைய நாட்களில் ஏனைய நேரங்களை உணவு அருந்தாமல் நீங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள் என்கிற செய்திகளை ரபி பின்து முஅவ்வித் இப்னு அல் அஃப்ரா அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி ஹதீசுகளிலே நாம் பார்க்கிறோம். கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, பல்வேறு நபிமார்களுக்கு அல்லாஹு தஆலா இந்த நாட்களிலே பல்வேறு உதவிகளை சிறப்புகளை செய்திருக்கிறான். பல்வேறு உதவிகளும் சிறப்புகளும் கூடிய நாளாக இருக்கிறது. இந்த ஆஷுராவிலே தான் வானம் பூமி படைக்கப்பட்டது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தௌபா அங்கீகரிக்கப்பட்ட நாள் இதுதான். இந்த நாளிலே தான் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் வானலோகத்தின் அளவிலே உயர்த்தப்படுகிறார்கள். இந்த நாளிலே தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தின் காலத்திலே ஏற்பட்ட வெள்ள பிரளயம், அதிலே அன்னாரின் கப்பல் பாதுகாப்பாக ஜூதி மலையிலே இறங்கியதே, அதுவும் இந்த ஆஷுராவுடைய நாள்தான். அது மட்டுமல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரா அந்த நம்ரூதின் நெருப்பு குண்டத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டதும், அதோடு கூடி ஹலீலுல்லாஹ் அல்லாவின் உற்ற நேசர் என்ற ஒரு சிறப்பு பட்டப்பெயரை பெற்றதும் இந்த நாளாகத்தான் இருக்கிறது. அது மாத்திரமல்ல கண்ணியமானவர்களே, தபீஹுல்லா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிறந்த மாதம். அது மாத்திரமல்ல, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறைச்சாலையில் இருந்து விடுதலை பெற்ற மாதம். அது மட்டுமல்ல, மூசா நபிக்கு தௌராத் கிடைத்த மாதம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஷைத்தான்களால் அவருடைய ஆட்சி பறிபோய் மீண்டும் ஆட்சி அவர்களுக்கு கிடைத்த நாள் இந்த முஹர்ரம் ஆஷூராவுடைய நாளிலே தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பறிபோன அந்த ஆட்சி கிடைத்தது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆரோக்கியம் கிடைத்த நாள் இதுதான். நூ யூனுஸ் நபியினுடைய உம்மத்திற்கு அல்லாஹ்வினுடைய அதாபிற்கு அவர்கள் தகுதி பெற்றும் அல்லாஹ் அவர்களின் அவர்களுக்கான அதாபை நீக்கி மன்னித்த நாள். யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றிலிருந்து காப்பாற்றப்பட்ட நாள். இப்படி பல்வேறு சிறப்புகளை உள்ளடக்கிய மாதம். கண்ணியமானவர்களே, கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜத்துல் குப்ரா பெருமானாரினுடைய அருமை மனைவிமார்களில் பெருமானாரினுடைய இறுதி மௌத்து வரை மிகப்பெரிய அவருடைய இதயத்திலே தாக்கத்தை ஏற்படுத்தி அன்பை, பாசத்தை, பொழிவை அவர்கள் மறைந்த பல ஆண்டுகளுக்கு பின்பும் பெருமானார் தினம் தினம் அவர்களை நினைவு கூர்ந்தார்களே. அருமை பிராட்டியார் ஹதீஜா அம்மையார் அவர்களை பெருமானார் இந்த ஆஷூராவினுடைய நன்னானிலே தான் திருமணம் முடித்தார்கள். கதி கண்ணியமானவர்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈரக்குலை துண்டானே சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அஹ்லுல் பைத் பெருமானாரினுடைய திரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் கர்பலாவிலே ஷஹீதாக்கப்பட்ட நாளாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த யௌமுல் ஆஷுராவிலே தான் இந்த நாளிலே அல்லாஹ் உலகத்தின் படைப்பை துவங்கினானோ இந்த யௌமுல் ஆஷுராவிலே தான் அல்லாஹ் யுக முடிவு நாளையும் வைத்திருக்கின்றான். இப்படி பல்வேறு சிறப்புகள், பல்வேறு நபிமார்களுக்கு இழைக்கப்பட்ட துன்பங்களுக்கு விமோச்சனம், மோட்சம் கிடைத்த நாள். கண்ணியமானவர்களே, இந்த இடத்துல ஒரு செய்தியை உங்களுடைய மேலான கவனத்திற்கு நான் கொண்டு வர ஆசைப்படுகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பல்வேறு கஷ்டங்கள், பல்வேறு துன்பங்கள், குடும்ப ரீதியான பிரச்சனைகள், தொழில் ரீதியான பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள், நோய் நொடிகள், நோவுகள், பல்வேறு சிக்கல் சிரமங்கள். சிரமத்தின் வடிவங்கள் வேறுமானால் மாறுபடலாம். ஆனால் நான் எந்த கஷ்டமும் இல்லை என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. எல்லாருக்கும் எல்லா விதமான சிரமங்களும் கஷ்டங்களும் வடிவங்கள் மாறி மாறி இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. இதிலிருந்து நாம் விடுபடுவதற்கான வழி எப்படி? கண்ணியமானவர்களே, இந்த நபிமார்களின் வாழ்க்கைதான் அதற்கான பாடமாகவும் படிப்பினையாகவும் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த நபிமார்கள் அல்லாஹ்வினுடைய பேர் உதவியை எப்படி பெற்றார்கள்?
ரெண்டே செய்திதான். இதை நீங்கள் ஆழ் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு விஷயங்கள் உங்களுடைய இதயத்தில் இருக்குமேயானால், இந்த ரெண்டு விஷயங்களை உங்களுடைய வாழ்நாளிலே நீங்கள் எப்போதும் கையில் வைத்திருப்பீர்களேயானால், எந்த நோவுகளும் துன்பங்களும் கஷ்டங்களும் உங்களின் மனதை பாதித்து விடாது. வரும், ஆனால் அவைகள் உங்களை புரட்டி போட்டு விடாது, உங்களை தள்ளி விடாது, உங்களை மனம் இடிந்து உங்களை உட்கார வைத்து விடாது. அந்த ரெண்டு செய்தி என்னன்னு சொன்னா, அந்த நபிமார்களுடைய வாழ்க்கையை நீங்க முழுவதும் நீங்கள் ஆய்வு செய்து பார்த்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய முதல் தகவல், அந்த நபிமார்கள் அத்தனை துன்பத்திலேயும் அவர்கள் காட்டிய அந்த பொறுமை, சத்தியத்தை எடுத்து வைக்க வந்தார்கள். பாவம் செய்யாதவர்கள், பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள். அஹ்லு சுன்னா வல் ஜமாஆவுடைய நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், அன்பியாக்கள் பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள், அவர்கள் தவறே இழைக்க முடியாது. அல்லாஹ்வினுடைய விசேஷமான பாதுகாப்பின் வளையத்தில் இருக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட நபிமார்கள் இந்த சமூகத்தை மீட்சி பெற வைக்க வேண்டும், இந்த சமூகத்தை அல்லாஹ்வின் பொருத்தத்திலே வார்த்தெடுக்க வேண்டும் என்பதற்காக அனுதினமும் உழைத்தவர்கள், இரவு பகல் பாராமல் உழைத்தவர்கள் அன்பியாக்கள். ஆனால் கடினமான சோதனைக்கு ஆளானவர்கள் அவர்கள் தான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அஷத்து நாசி பலாஅன் அல் அன்பியாஉ ஃபல் அம்சலு சும்மல் அம்சல். அதிகம் சோதிக்கப்பட்டவர்கள் யார் என்றால் நபிமார்கள், அடுத்த நிலையிலே இருக்கக்கூடிய நல்லவர்கள், வலிமார்கள், அடுத்த நிலையிலே இருக்கக்கூடிய சாலிஹீன்கள் என்று அடையாளம் காட்டுகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அத்தனை சோதனைகளுக்கு உள்ளான நபிமார்கள் அவருடைய வரலாறு நீங்க பாத்தீங்கன்னா அல்லாவிற்கு விருப்பத்திற்கு முரணாக ஒரு வார்த்தை கூட பேசியது கிடையாது. ஏதாவது ஒரு நபி ஏன் ஏன் அல்லாஹ் நான் என்ன பாவம் செஞ்சேன், உன்னுடைய உம்மத்தை நான் உனக்கானவர்களாக மாற்றதானே நான் வந்தேன், என்னை ஏன் இப்படி சோதிக்கிறாய்? நான் என்ன பா விபச்சாரம் செய்தேனா, திருடினேனா, கல்லு குடித்தேனா, நான் என்ன அக்கிரமம் செய்தேனா, என்ன செய்தேன் நான்? நான் உன்னை வணங்குகிறேன், உன்னுடைய இந்த உம்மத் மீட்சி பெற வேண்டும், நேர்வழியிலே நிலைக்க வேண்டும் என்பதற்காக அனுதினம் உழைக்கிறேனே ரப்பே, ஏன் என்னை சோதிக்கிறாய் என்று எந்த ஒரு நபியும் அல்லாஹ்விடத்திலே சொன்னதாக வரலாறு இல்லை. பதினெட்டு ஆண்டுகள் உச்சபட்சமான நோய்வாய்ப்பட்டு கிடந்த ஐயூபு நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சொன்ன வார்த்தையை குர்ஆன் சொல்கிறது, ரப்பி அன்னி மஸ்ஸனி அல்லுர்ரு, யா அல்லாஹ் வியாதியை எனக்கு வந்து அடைந்து விட்டது வியாதி, இதை நீ குணமாக்கு என்று சொல்லவில்லை. உச்சபட்ச ஒழுக்க நெறியை சொல்லிலேயும் செயலிலேயும் ஐயூபு நபி கடைபிடிக்கிறார்கள். அன்த அர்ஹமுர் ராஹிமீன், நீ கருணையாளனுக்கெல்லாம் கருணையாளன்.
அப்படின்னு சொல்லி நிறுத்திக்கிட்டாங்க. அல்லாஹ்வினுடைய கருணை பிரவாகம் எடுக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், நிஅமல் அப்து இன்னஹு அவ்வாப், ஐயூபு தான் ஆக சிறந்த நல்லடியார். இது யார் சொல்லுகிறார் பாருங்க, இந்த வார்த்தை அல்லாஹ்வின் வார்த்தை அல்லவா? இன்னஹு அவ்வாப், என்னதான் நான் சோதித்த போதும் இன்னஹு அவ்வாப், அவர் என்னை நோக்கியே வருகிறார். கண்ணியமானவர்களே, சோதனைகளின் போது அடுத்தவர்களிடத்திலே புலம்பி திரிவதை விட அல்லாஹ்விடத்திலே நாம் நெருக்கமாக வேண்டும். சோதனைகள் என்பது, சோதனை களம் என்பது அல்லாஹ்விற்கும் நமக்கும் நெருக்கத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு அம்சம் அது. அதை நான் அந்த புரிதலுக்கு வர வேண்டும். ஒன்றை நாம் ஞாபகம் வைக்க வேண்டும், நமக்கான சோதனையை அல்லாஹுவை அன்றி யாரும் அகற்றிவிட முடியாது. நீங்க யார்கிட்ட வேணாலும் சொல்லுங்க, நான் கஷ்டப்படுறேன், இவ்வளவு நெருக்கடியில் இருக்கேன்னு சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், மூணு விதமா கேட்பாங்க. சில பேர் எப்படி தெரியுமா கேட்பாங்க, கஷ்டப்படுறியா, ஆஹா அப்படியா, ஆனால் மனசுக்குள்ள பார்த்தீங்களா வேணும்டா இது உனக்கு, நீ என்ன அல்சாட்டியம் பண்ண, நீ படு, நீ பட்டது பத்தாது, இன்னும் உனக்கு வேணும் அப்படின்னு மனதிலே சந்தோஷம் கொள்வார்கள். சிலர் அப்படியா உண்மையிலே ஒரு ரியாக்ஷனை வெளிப்படுத்துவார்கள், இவ்வளோ கஷ்டப்படுறீங்களா, துவா செய்கிறேன் அப்படிம்பாங்க உதட்டளவிலே. இன்னும் சிலர், எனக்கே ஆயிரம் பிரச்சனை இருக்கு, இவன் பிரச்சனையை வேற நம்ம கேட்கணுமா, எனக்கே ஆயிரம் பிரச்சனை, நான் எங்க போய் சொல்றதுன்னு தெரியாம நிக்கிறேன், இவன் பிரச்சனையை வேற நான் கேட்டு அழுவணுமா, அசம்பந்தமாக கடந்து செல்வார்கள். ஆனால் எந்த சமயத்திலும் நமக்கான அழைப்பை நூறு சதவீதம் காது கொடுத்து கேட்க அல்லாஹ் இருக்கிறான். ஆனால் நாம் அல்லாஹ்விடத்திலே பதிவு செய்யாமல் எங்கெங்கேயோ சில பேர் வாட்ஸ்அப்பில் சொல்லி, இப்போ ஃபேஸ்புக்கில் சொல்லி சொல்லி அழுவுறது, எனக்கு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, அந்த கஷ்டம் இந்த கஷ்டம். அல்லாஹ்விடத்திலே சொல்ல வேண்டுமே, பொறுமையை கடைபிடிக்க வேண்டுமே, சோதனைகளை மறைக்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே மட்டும் வெளிப்படுத்த. அப்படித்தான் நபிமார்கள் வாழ்ந்தார்கள். இரண்டாவது பார்த்தீர்களே ஆனால், அந்த நபிமார்கள் இரண்டாவது செய்தி பொறு முதல் செய்தி பொறுமை, இரண்டாவது செய்தியை பார்த்தீர்களே ஆனால் தௌபா. அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் மல்க அழுவார்கள். பாவமே செய்யாத நபிமார்கள் அழுதிருக்கிறார்கள் என்றால் இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரமும் பாவத்திலே ஊறி திளைக்கக்கூடிய நாம் எத்தனை முறை அழுக வேண்டும், எவ்வளவு அழுக வேண்டும். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இது தௌபாவுடைய மாதம். இந்த ஆஷூராவுடைய நாளிலே அல்லாஹு தாலா பல்வேறு சமூகத்தை அல்லாஹ் மன்னிக்கின்றான், மன்னிக்க காத்திருக்கின்றான் என்கிறார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
யதூபுல்லாஹு, அல்லாஹ் தௌபா செய்ய காத்திருக்கிறான். நம்முடைய தௌபாவை முன்னிலைப்படுத்த வேண்டும் அல்லாஹ்விடத்திலே. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈமான் கொண்ட அருமையான மூமின்களே, அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தான ஒரு ஆஷூராவினுடைய நோன்பு நம்மை வந்து தழுவ இருக்கின்றது. இந்த நன்னாளிலே கண்ணியமா நாம் குடும்பத்தார்களுக்கு தாராளமாக செலவு செய்ய வேண்டும். விசாலமான செலவு, அதாவது வீண் விரயத்தை தொட்டு விடாத அளவிற்கு தாராளமான முறையிலே செலவு செய்ய வேண்டும். இந்த நன்னாளிலே சொந்த பந்தங்களை, சிலத்து ரஹமு என்னும் இரத்த சொந்தங்களை சந்தித்து அளவலாவி அவர்களில் யார் சிரமப்படுகிறார்களோ அவர்களை கணக்கெடுத்து அவர்களுக்கான உதவிகளை இந்த நல்ல நாளிலே நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆஷுராவுடைய நாளிலே செய்ய வேண்டிய பல்வேறு அமல்களை உலமா பெருமக்கள் சொல்கிறார்கள். அன்றைய நாளிலே அதிகம் தர்மம் செய்ய வேண்டும். உங்களால் எவ்வளவு தர்மம் செய்ய முடியுமோ தர்மம் செய்யுங்கள். இரத்த உறவுகளுக்கு அவர்களை காணுங்கள், அளவலாவுங்கள், அவர்களை சிரமப்படுபவர்களுக்கு அள்ளி கொடுங்கள் இந்த ஆஷுராவுடைய நன்னாளிலே. அதுபோல குளிப்பது, சுருமாயிடுவது, ஆலிம் பெருமக்கள் நல்லோர்களை சந்தித்து அவர்களுடைய துஆவை பெறுவது, யதீமுகளை அரவணைப்பது, அதுபோல நெகம் வெட்டுவது கூட அந்த ஆஷுராவிலே பாக்கியமுள்ள செயலாக எழுதுகிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஆஷுராவுடைய பத்தாம் நாள் இருக்கிறது அல்லவா, நம்மால் முடிந்த அளவுக்கு சூரத்துல் இஹ்லாஸ் என்னும் அந்த சூறாவை அதிகம் அதிகம் ஓத வேண்டும். ஒரு ஆயிரம் விடுத்தமாவது ஓதுவது மிகச் சிறந்தது என்பதாக உலமா பெருமக்கள், ஆலிம் பெருமக்கள் இந்த தகவல்களை எல்லாம் நமக்கு பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆஷுராவுடைய நோன்பு பொறுத்த வரைக்கும் ஒன்பது பத்து வைப்பது தான் ஆகச் சிறந்தது. மூன்று நிலை இருக்கிறது. அதில் ஆகச் சிறந்த நிலை பிறை ஒன்பது, பிறை பத்து. பிறை பத்து பதினொன்று நோன்பு வைப்பது அதற்கு அடுத்த ஸ்தானத்திலே இருக்கிறது. ஆனால் பிறை பத்து மட்டும் ஒரு நோன்பு வைப்பது கராகத்தாக இருக்கிறது. ஏனெனில் அது யூதர்களோடு நாம் ஒத்துப்போவதற்கான ஒரு சூழல். எந்த நிலையிலேயும் ஒரு ஏக விசுவாசி என்பவன் இஸ்லாமிய கொள்கைக்கு அப்பாற்பட்டவர்களோடு அவர்களுடைய கலாச்சாரம் நாகரிகங்களோடு எந்த வகையிலும் ஒத்துப்போக மாட்டான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் அடுத்த ஆண்டு ஹயாத்தாக இருப்பேனேயானால் ஒன்பது பத்து நோன்பு வைப்பேன் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணிய மிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈமான் கொண்ட அருமையான முஃமின்களே, பல்வேறு அருள் வளங்களை அள்ளி சுமந்து கொண்டு இந்த ரம முஹர்ரமுடைய மாதம் நம்மை ஆற தழுவி இருக்கிறது. இதிலே அது இது அஷ்ஹுருல் ஹுரும், அல்லாஹ்வினால் கண்ணியப்படுத்தப்பட்ட நான்கு மாதங்களில் ஒரு மாதமாக இருக்கிறது. எனவே இந்த நன்னாளிலே, இந்த நல்ல மாதத்திலே, ஆஷூரா தாசுஆ போன்ற நன்னாளிலே அதிகம் நல்லறங்களை செய்து எல்லா விதமான பலா முசீபத்துகளிலிருந்து அல்லாஹு தாலா நம்மை காப்பதோடு அல்லாஹு தாலா தன்னுடைய அருளையும் நிறைவான நெருக்கத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.